இன்றைக்கி pizza paratha எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மாவு பிசைறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். 1 கப் கோதுமை மாவு, 3/4 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து அரை டீஸ்பூன் கார்லிக் பவுடர் எடுத்திருக்கேன். இது இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அரை டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீனி, உப்பு வேணுங்கிற அளவு. இதை வந்து இப்போ ட்ரையாக இருக்கிறது நல்லா கிளறி விட்டுக்குங்க, எல்லா பக்கமும் ஒன்றா சேர்ற மாதிரி. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்ற போகிறேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிருங்க. மாவு நல்லா 5 நிமிஷத்துக்கு பிசைஞ்சிங்கன்னா பரோட்டா ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ பிசைஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கையில் எண்ணெய் ஊற்றி அது மேலே மாவு மேலே தடவி ஒரு அரை மணி நேரம் மாவை மூடி ஊற வச்சுருங்க. அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு பெரிய உருண்டையாக எடுத்து உருட்டிக்கலாம். இதை வந்து வரமாவு தொட்டு டஸ்ட் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு தான் அதுக்கும் எடுத்திருக்கேன். இப்போ வந்து சப்பாத்தி மாதிரி ரொம்ப தின்னாவும் இல்லாமல் ரொம்ப திக்க இல்லாட்டா ரொம்ப திக்காவும் இல்லாமல் மீடியமாக இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இது வந்து 3 பரோட்டாவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ தவா நல்லா காஞ்சிருச்சு. இது இந்த பரோட்டாவை வந்து 2 பக்கமும் நல்லா வேக போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். போட்டோன்னே பரோட்டா போட்டோன்னே எண்ணெய் ஊற்றாமல் ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் கழித்து எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ இந்த பரோட்டா 2 பக்கமும் வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த பரோட்டாவை வந்து ஒரு பக்கம் மட்டும் வேக போடுங்க. அடிப்பக்கம் மட்டும் நல்லா வெந்திருக்கணும், மேல் பக்கம் வேக வைக்க வேண்டாம். நான் இப்போ அடிப்பக்கத்துக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றுறேன்.
இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது காய்கறி உங்களுக்கு விருப்பமான காய்கறி, பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்கறி எதுனாலும் அதை நிறைய கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட்டு, குடமிளகா, பச்சை குடமிளகா, சிவப்பு குடமிளகா, வெங்காயம் நறுக்கியிருக்கேன். mozzarella cheese வந்து ஒரு 3/4 கப் சேர்த்துக்கோங்க. காய்கறி எனக்கு 2 கப் இருக்கும். இந்த சீஸ்லேயே உப்பு இருக்கிறதுனால நான் தனியாக உப்பு சேர்க்கலை. இப்போ இந்த 2 பரோட்டாவில் வந்து ஒன்று வந்து 2 பக்கமும் வேக வச்சது, இன்னொன்று வந்து ஒரு பக்கம் வேக வச்சது, இன்னொரு பக்கம் வேக வைக்கல. இப்போது இந்த ஒரு பக்கம் வேக வச்ச பரோட்டா எடுத்துக்கலாம். இந்த பக்கம் வந்து பீஸா சாஸ் தடவ போகிறேன். சாஸ் தடவி வெஜிடபிள்ஸ் வைக்க போகிறேன். அடிப்பக்கம் வந்து தவாவில் படுற மாதிரி இப்படி இருக்கும். அடிப்பக்கம் வெந்துட்டு இருக்கும்போது மேலே இருக்க பீஸா சீஸ் வந்து உருகிரும். அதனால தான் ஒரு பக்கத்தை வேக வைக்காமல் எடுத்திருக்கேன். இப்போ மேல் பக்கம் வந்து சாஸ் தடவிக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுக்கலாம். இப்போ வந்து பீஸா சீசனிங் கொஞ்சம் தூவுறேன். இது இல்லைன்னா பரவாயில்ல விட்டுறலாம். ஆனால் இது இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க, நல்ல ஃப்ளேவர் வரும். இப்போது தவா நல்லா காஞ்சிருச்சு. வேக வைக்காத அடிப்பக்கம் வந்து தவாவில் படுற மாதிரி வச்சுருங்க. இதை உடனே மூடி வச்சிடணும். அப்போ தான் சீஸ் வந்து நல்லா உருகி ஒன்றா சேரும் காய்கறியோட. அடுப்பு குறைச்சி தான் இருக்கணும். அடுப்பு குறைச்சிருந்தா தான் கீழே வேகிற நேரத்தில் மேலே இருக்க சீஸ் உருகும். அடுப்பு கூட வச்சுருந்தீங்கன்னா கீழே கருகிரும். இப்போ நான் வச்சு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இதை இப்போ இந்த பரோட்டாவை எடுத்துடலாம். இப்போ இந்த pizza paratha ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுத்த பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன மூடி எடுத்துக்கோங்க. இந்த பிளேட்டை வந்து இப்படி வச்சுருங்க. இது ரெண்டு பக்கமும் வெந்த பரோட்டா. அது இந்த பிளேட்டு மேலே அப்படியே வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சு வேக விடுங்க. அந்த சூடுக்கு சீஸ் உருகும். அடுப்பை குறைச்சி வச்சு வேக விட்டால் தான் சூடுக்கு சீஸ் நல்லா உருகி ஒன்றா சேரும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து ரெண்டு பக்கம் வெந்த பரோட்டா, அதனால தான் பிளேட்டில் வச்சுருக்கேன், சீஸ் மட்டும் உருகிறதுக்கு. இப்போ மூணாவது மெத்தட் பார்க்கலாம். இந்த மாதிரி பரோட்டாவை தேய்ச்சிக்கோங்க. ஒரு பக்கெட்டு மட்டும் சாஸ் தடவிக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துட்டு பீஸா சீசனிங் சேர்த்துட்டு ஒரு பக்கம் கொண்டு வந்து ரெண்டையும் பாதியாக மூடிடுங்க. எதுவும் ஹோல்ஸ் இல்லாமல் ஓப்பனிங் இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஈவனாக தட்டி விட்டால் தான் தவாவில் வந்து எல்லா பக்கமும் ஒன்றா நல்லா படும். அப்படிம்போது நல்லா வேகும்.
இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி திருப்பி விட்ருங்க. இப்போ இந்த பரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது pizza paratha ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.